Hello viewers, welcome to Fathima Samayal.
எவ்வளோ வேணுமா?
நீங்கள் ஃபாத்திமா சமையலில் உழவர் சந்தையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
வேணுமா? வேணுமா?
இது எவ்வளோ? 1/4 கிலோவா? வந்து உங்களை கூப்பிட்றாரு அவர்.
எவ்வளோ சார்? ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எல்லா கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணுற டைமில் நாங்கள் போனோம்.
அப்புறம் என்ன கடையா எப்படி ஓடுது? என்ன ஆள் விலைக்கு என்ன? ஏம்மா 70 ரூபா சொல்கிற? அது என்ன? அது
ஒன்று எடுத்து காட்டுங்க பார்க்கலாம்.
வேணும். இது எவ்வளோம்மா?
அது 24 ரூபா, இது 40 ரூபா.
சரி, இதெல்லாம் போடுவது நல்லா இருக்கு. இந்த இது எவ்வளோ குட்டியாக தான் இருக்குது.
ம், என்ன காய் போடுறீங்க நீங்கள்?
இந்த நல்லா பாரு.
விதை இதெல்லாம்
இந்த
நீங்கள் வைங்க, நான் பொறுக்கிறேன்.
வாங்க, ஒரு அரை கிலோ வாங்கலாமா? ஒரு 70 ரூபாய்க்கு ஒரு கிலோ வாங்கலாமா? எவ்வளோ வாங்கலாம்?
ம், தூக்கிட்டு தான் போகணும், அதுதான் பெரிய பிரச்சனை.
போகலாம் போகலாம். என்ன ஒரு பையில் போட்டு போகலாம் வந்தீங்கன்னா.
காய் வேணும். மாங்காய் என்ன 1 கிலோவா?
ஓட ஓட போகலாம் போகலாம். இந்த
நான் அத்தனை கடை பார்த்துட்டேன். ஊறுகாய் மாங்காய்லாம் 100 ரூபா தான் சொல்லுது அந்தம்மா ஒரு அம்மா. ம், அந்த ஹோல்சேல் கடை.
நல்லா போடு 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 போடு. சரி சரி.
வெளியே விற்கிற விலை தானே உள்ளேயும் விற்பீங்க?
ஆமாம், எல்லாம்
எல்லாம் ஒரே விலை தான்.
போதும் போதும். வாத்தியாரா
ம், இந்தாங்க.
எவ்வளோ? 1.5 கிலோ.
1.5 கிலோ இருக்குமா? 1 கிலோ இருக்குமா? 1.5 கிலோவுக்கு மேலே இருக்கும்.
ஒரு கிலோ இருக்குது. போதும் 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 போதும்மா, போதும்.
போதும். பைய
பை எங்கே? சரி வாங்கி போடு. எங்கே இன்னொரு பை இருந்தா?
இந்த உள்ளே வச்சுருக்கேன்.
இது என்ன சுரக்காய்?
சோரக்காய் போய் வைங்க.
சுரக்காய் மெட்ராஸ் தூக்கிட்டு போகுது.
இந்த கத்திரிக்காயெல்லாம் என்ன விலை?
காக்கா 10 ரூபா.
40 ரூபாயா கிலோ?
போட்டு வாங்கி போட்டு கொட்டு கெட்ட.
இந்த காய் குழம்பு வச்சு பாரு எப்படி
ஆமாம் தெரியும், நம்ம காய் தெரியும். எவ்வளோ காசு?
எவ்வளோ? கிழங்கு 50 ரூபா.
60 ரூபாயா?
இதுக்கு 10.
இதுக்கு 10 ரூபா.
அதுக்கு ஒரு 50 ரூபா, 60 ரூபா.
ம், மீதி கொடுங்க. தக்காளி எல்லாம் 10 ரூபாயா அது?
நாடு தக்காளி எல்லாம் 10 ரூபா, 15 ரூபா.
வெண்டைக்காய் எவ்வளோ? வெண்டைக்காய்
வெண்டைக்காய் வேணுமா? 10 ரூபாய்க்கு போட்டா
இல்லை. கிலோவா? கிலோ 10 ரூபா.
ஒரு கிலோ வேணுமா?
வேணாம் வேணாம் வேணாம்.
நான் கொஞ்சம் தான் இருக்கு.
இந்த வாங்க.
இந்த பொடலங்காய், நீல பொடலங்காய் இல்லை.
எவ்வளோ கொடுப்பேன்? 70 ரூபா கொடுப்பியா?
இந்தா 40 ரூபா.
இந்த
பார்த்து கேட்டு
கொண்டா கொண்டா சேப்பில் வைக்க.
இங்கே
40 ரூபா இருக்காங்க பாரு.
எவ்வளோ?
அம்பிட்டு பேரும் தெரிஞ்சவங்களா? எப்போ வந்தீங்க, என்ன வந்தீங்க?
இஞ்சி எவ்வளோவா?
இங்கேயே வேணாம்.
பாலா? டெய்லி விற்பீங்களாங்க? அங்கே வராமல் வந்து விற்பாங்களே வேனில் வந்து,
வெளியிலே விற்பாங்க.
அந்த அண்ணா நகர் பார்க்குக்கிட்ட.
நீ உனக்கு என்னடி இருக்கு? நான் வாங்கிட்டு வரேன் பாரு.
என்ன
உழவர் சந்தையை விட்டு வெளியே வந்தாச்சு. இனிமேல் போகிற வழியில் ஒரு மெஸ் ஒன்று இருக்குது.
இட்லி ரெண்டு வாங்கிட்டு வரலாமா?
அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மெஸ்ஸில் போய் உங்களுக்கு இட்லி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு ஐடியா. போகிற வழியில் அதையும் வாங்கிட்டு கிளம்பி போகலாம்.
மயில் அவ்வளோ மயில்.
இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நின்னா கூட அந்த ஃபோட்டோ எடுப்பேன். அதான்
அப்படியே
போய் வந்துருச்சு. நீ
வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thanks. பாய்.
என்ன தர வாங்க சொல்கிறீங்க?
எவ்வளோ இருக்குது?
30 ரூபா.
இன்னொரு 10 ரூபா இருக்குது.
என் பர்ஸை கொடுங்கன்னு சொல்கிறேன்ல, கொடுங்க. இல்லைங்க, ஆளை காணோமா, ஒருத்தருமே இல்லை. யாரும் இல்லையேங்க.
ஆறு உள்ள இருக்காங்க உள்ள.
இட்லி ஒரு 6 இட்லி கொடுங்க. அவங்க சொல்லிட்டாங்க 55 ரூபான்னு கொடு, எடுத்துட்டேன்.
பார்சல் வாங்க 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 போகலாம்.
நான் என்ன வாங்கியிருக்கேன், அவங்க என்ன கட்டியிருக்காங்க.
நல்லா
வந்தாச்சு வீட்டுக்கு. இது வரைக்கும் என்னோடய வீடியோ வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you, bye. அடுத்து நான் நல்ல வீடியோவோட வரேன்.